Hello friends, welcome to Job Confirm Alert. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பின்வரும் பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஜேஆர்எஃப், எஸ்ஆர்எஃப், ஃபீல்ட் அசிஸ்டன்ட் மொத்தமாக பதினாலு காலியிடங்கள் இந்த வேலைக்கு இருக்கிறது. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் நேரடியாக வாக் இன் இன்டர்வியூ வழியாக விண்ணப்பிக்க வேண்டும். வேலை செய்யும் இடம் கோயம்புத்தூர், தமிழ்நாடு. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வேலைவாய்ப்பு விண்ணப்பிக்க தொடங்கும் நாள் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையாகும். தகுதியான நபர்களுக்கு ரூ பதினெட்டாயிரம் முதல் ரூ ஐம்பத்தெட்டாயிரம் வரை சம்பளமாக கிடைக்கும். முழு விவரங்கள் கீழே பகிரப்பட்டுள்ளன. சரியா? நிறுவனம் பாருங்கள், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம். பதவி பாருங்கள், ஜேஆர்எஃப், எஸ்ஆர்எஃப், ஃபீல்டு அசிஸ்டன்ட். சரியா? தகுதி பாருங்கள், என்ன முடிச்சிருக்கணும்? பிஎஸ்சி டிப்ளமோ, எம்எஸ்சி பிஹெச்டி முடிச்சிருக்கணும். அடுத்து காலியிடம் பாருங்கள், பதினாலு வேக்கன்சி இருக்குது. சம்பளம் வந்து பதினெட்டாயிரம் டு ஐம்பத்தெட்டாயிரம் மாதம்னு சொல்லியிருக்காங்க. வேலையிடம் வந்து கோயம்புத்தூர், தமிழ்நாட்டில் தான். சரியா? விண்ணப்பிக்கும் முறை இன்டர்வியூ மூலம். நேர்காணல் என்னைக்கு நடக்குன்னு பாருங்கள், ஜூன் இருபத்தி ஆறு டு ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. சரியா? கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஜூனியர் ரிசர்ச் ஃபாலோவுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? பிஎஸ்சி இன் ஃபாரஸ்ட்ரி அல்லது அக்ரிகல்ச்சர் அண்ட் செரிகல்ச்சர் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபுட் அனலிஸ்ட்டுக்கு எம்எஸ்சி அண்ட் மைக்ரோபயாலஜி அல்லது பயோ கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சீனியர் ரிசர்ச் ஃபாலோவுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க? எம்எஸ்சி இன் பயோடெக் அல்லது ஜெ ஜெனடிக்ஸ் பிளான்டிங் பிரீடிங் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் ஒன்றுக்கு வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, பயோடெக்னாலஜி. ப்ராஜெக்ட் அசோசியேட் கொண்டு பாருங்கள், மாஸ்டர் டிகிரி பயோமெட்ரிக்ஸ் அல்லது பயோடெக் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? தி ரிசர்ச் அசிஸ்டண்ட்டுக்கு பாருங்கள், எம்எஸ்சி அக்ரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அல்லது எம்எஸ்சி அக்ரி எக்கனாமிக்ஸ் சம்மந்தமாக முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு பாருங்கள், டிப்ளமோ இன் அக்ரிகல்ச்சர் அல்லது செரிகல்ச்சர் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு பாருங்கள், டிப்ளமோ இன் அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கணும். சரியா? அடுத்து பதவி பாருங்கள், காலி இடம் சீனியர் ரிசர்ச் ஃபாலோவுக்கு வந்து ரெண்டு வேகன்சி இருக்குது. சரியா? ஃபுட் அனலிஸ்ட் பாருங்கள், ஒரு வேக்கன்சி. சீனியர் ரிசர்ச் ஃபாலோவுக்கு வந்து ரெண்டு வேக்கன்சி. ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட்டுக்கு வந்து ஒரு வேக்கன்சி. ப்ராஜெக்ட் அசோசியேட் ஒரு வேக்கன்சி. ரிசர்ச் அசோ அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஒரு வேக்கன்சி. டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு பாருங்கள், ரெண்டு வேக்கன்சி. ஃபீல்டு அசிஸ்டண்ட் ஒரு வேக்கன்சி. ரிசர்ச் அசோசியேட் ஒரு வேக்கன்சி. சீனியர் ரிசர்ச் ஃபாலோ ரெண்டு வேக்கன்சி. மொத்தம் டோட்டல் வந்து பதினாலு வேக்கன்சி. சரியா? அடுத்து பதவி சம்பள வீதத்தை பாருங்கள். ஜூனியர் ரிசர்ச் ஃபாலோவுக்கு வந்து மாதம் இருபத்தாறாயிரம் இருபத்தஞ்சாயிரம். சரியா? ஃபுட் அனலிசிஸ்ட் பாருங்கள், மாதம் இருபத்தஞ்சாயிரம் பெர் மந்த்னு சொல்லியிருக்காங்க. சீனியர் ரிசர்ச் ஃபாலோவுக்கு வந்து பாருங்கள், முப்பதாயிரம் டு முப்பத்தோராயிரம் மாதம்.
ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் ஒன்றுக்கு வந்து மாதம் ஐம்பத்தாறாயிரம். ப்ராஜெக்ட் அசோசியேட்டுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் மாதம். சரியா? ரிசர்ச் அசிஸ்டண்ட்டுக்கு பாருங்கள், முப்பத்தேழாயிரம் மாதம். டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு பாருங்கள், மாதம் இருபதாயிரம்னு சொல்லியிருக்காங்க. ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு மாதம் பதினெட்டாயிரம். ரிசர்ச் அசோசியேட்டுக்கு வந்து மாதம் ஐம்பத்தெட்டாயிரம்னு சொல்லியிருக்காங்க. சீனியர் ரிசர்ச் ஃபாலோ முப்பதாயிரம் டு முப்பத்தோராயிரம் மாதம். சரியா? வயது வரம்பு நோ மென்ஷன்டுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் யாருக்கும் எந்த ஃபீஸும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை பார்ப்போம். அதிகார அறிவுறு அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ள தேவையான அனைத்து ஆவணங்களுடன் நேர்காணல் நடைபெறும் இடத்திற்கு செல்லவும் சொல்லியிருக்காங்க இன்டர்வியூ மூலம். சரியா? முகவரி பாருங்கள். செல்ல வேண்டிய முகவரி Tamilnadu Agriculture University, Coimbatore ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் த்ரீ. சரியா? நேர்காணலில் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூட வாழ்த்துக்கள் நண்பர்களே.